ஏவிஎம்முடைய படங்கள்னாவே கமர்ஷியல் வைக்க வெற்றிங்கிறது வந்து உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. ரெண்டு வகையில் பார்க்கணும். ஒரு அது அவர் அவர் விஷயத்துல ஒரு விஷயம் என்னன்னாக்கா, சென்னையை சென்னைக்கு வெளியே இருந்து காரைக்குடியிலிருந்து படங்களை தயாரிச்சு வெளியிட்டார்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் சென்னை தானா?
அல்ல, சென்னையிலே இல்லை அவர்.
சரி. ம்.
காரைக்குடியிலிருந்து சரஸ்வதி ஸ்டோர்ஸ்னு வச்சுக்கிட்டு இசைத்தட்டுகளை தயாரித்து விற்கிற நிறுவனமாக தான் அவங்க இருந்தாங்க.
ஏவிஎம்.
ஆமாம், கிராம்ஃபோர்ட் ரெக்கார்ட்ஸ். அதை தான் சரஸ்வதி ஸ்டோர்ஸினுடைய ரெக்கார்டெல்லாம் அன்றைக்கி ரொம்ப ஃபேமஸ். அவங்க அவ அந்த இசைத்தட்டுகளை விற்று தான் அவர் அப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்தார். அதுக்கப்புறம் வந்து காரைக்குடியில் வந்து ஸ்டுடியோவே ஒன்று கட்டினார். எப்படின்னாக்கா குடிசைகள் கூரை கொட்டாய்களை போட்டு ஸ்டுடியோ ஆரம்பிச்சார். ஆரம்பித்து அதில் வள்ளிங்கிற படம் எடுத்தார். Valli super hit. T R Mahalingam T R Mahalingam, Rukmini, அதான் இதெல்லாம் நாற்பது நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி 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 ஏழு நாற்பத்தெட்டு சுதந்திரத்துக்கு ரொம்ப முன்னாடி.
எல்லாம் ஐம்பதுக்கு முன்னாடி.
டிஆர் மகாலிங்கம் ஹீரோ வந்து கிட்டப்பாவுனுடைய பாடல்களை அடிப்படையில் கிட்டப்பா மாதிரியே பாடுறான்னு சொல்லி தான் மகாலிங்கம் வர வச்சு அதை வச்சு அந்த வள்ளி படம் எடுத்தார். வள்ளி படம் சூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு ப சபாபதி படம் சபாபதி படம் அதாவது அந்த காலத்துல வந்து க ராஜா கதைகள் தான் இருக்கும்.
நகைச்சுவை காமெடி படம்னு சொல்லுவாங்க.
சமூக கதையை பேஸ் பண்ணி எடுத்தார்.
சபாபதியில சோடா உடைச்சு கொண்டு வாங்கன்னு சோடா அது
ஆஹ் உடச்ச கொண்டு வந்து அலா அலாரம் டைப் இது வந்த டைமு, நீ எதா போய் பேசினா அது மணி அடிச்சிடணும் அப்படி.
ஆ ஆ
அந்த அலாரத்தை எடுத்து மூடி வச்சுக்குவார் அந்த காடி ரத்தனம், இதை காட்டி கொடுத்துற போகுதுன்னு.
ஆ ஆ
அது மாதிரிலாம் அந்த அந்த காலத்துல பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. இவர் பம்மல் சம்பந்த முதலியாருடைய இது கேரியான் ஜோ ஜீவ்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கில காமெடி நாவல்களை தழுவி இவங்க எடுத்தாங்க. சபாபதி படம் ஓட ஓடன்னு ஓடிச்சு. அன்னைக்கு வந்து கதாநாயகன் வந்து வேட்டி சட்டை எல்லாம் கட்டிக்கிட்டு வர்ற கதாநாயகனை நம்ம முதல் தடவை பார்க்குறோம். ராஜா தான் வருவாங்க. ராஜா கதைகளை தவிர எதுவுமே எடுத்ததில்லை. க சமூக கதையை வச்சு படிச்சா தான் முடியும் அப்படிங்கிறது தான் அந்த கதை. படிப்பு ரொம்ப முக்கியம். ஜ அவன் ஜமீன்தார் வீட்டு புள்ள, படிக்க மாட்டேன்பா. மனைவி வந்து கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சு பாஸ் ஆக்குவான். அவ்வளவுதான் கதை. ஒரு படிப்பினுடைய முக்கியத்துவம் சொல்ற மாதிரி ஒரு நாற்பத்தி ஆறாம் வருஷத்துல வந்த ஒரு படம் அது.
ம். ஏ ஏவிஎம் தயாரிப்பு.
நாற்பத்தி ஆறு ஏவிஎம் தயாரிச்சு. அது ஒரு அற்புதமான, இன்னைக்கு வரலாம் அந்த ஈக்குவலான படத்தை ஏவிஎம் தயாரித்ததுல அதை தான் சிறந்த படமா நான் சொல்லுவேன். அந்த காலத்துல எனக்கு அவ்வளோ அந்த படத்தை பற்றி அவ்வளோவா தெரியாது. நான் அப்போ சின்ன பையன். என்னுடைய உறவுக்காரர்கள்லாம் வந்து அதை பார்த்துட்டு வந்து தினம் கல்லூரியில் இருக்கும்போது, ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் இருக்கும்போது ப்ரொஜெக்டர் ஒன்று வாங்கணும். கா காலேஜில் படமெல்லாம் போடலாம் அப்படின்ட்டு என்டர்டெயின்மெண்ட் இருக்கட்டும் அப்படிங்கிறத போட்ட இது பண்ணும்போது அந்த ப்ரொஜெக்டர் வாங்கணும்னு முதல் படம் போடணும் போது என்னுடைய சீனியர்ஸ், கல்லூரியில் என்னுடைய சீனியர்ஸ் எல்லாம் அந்த காலத்தில் ஏவிஎம் எடுத்த சபாபதி படம் கிடைக்குமா பாருன்னு.